அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய கேள்வி பதில் என்ற இந்த நிகழ்ச்சியில் இன்றைய கேள்வியாக, ரமலான் மாதத்தில் ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படுவதாக ஒரு ஹதீஸ் உள்ளது. ஆனால் ரமலான் மாதத்திலும் மனிதர்கள் வந்து தவறு தவறு தானே செய்கிறார்கள், பாவங்கள் தானே செய்கிறார்கள் என்பதாக ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த கேள்வியினுடைய பதிலை பார்ப்பதற்கு முன்னால் இப்படி ஒரு செய்தி சஹீஹுல் புகாரியில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இதா தஹல ஷஹ்ரு ரமலான் புத்திஹத்து அபுஆபு சமா வ குல்லிகத்து அபுஆபு ஜஹன்னம் வ சுல்சிலத்து ஷயாத்தீன். ரமலான் மாதம் வந்துவிட்டால் வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகின்றன என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தி ஆதாரபூர்வமான செய்தியாக நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த ஹதீஸை குறிப்பிட்டுதான் இந்த செய்தியில் ரமலான் மாதத்தில் ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ரமலான் மாதத்திலும் மக்கள் தவறு செய்யத்தானே செய்கிறார்கள் என்ற அடிப்படையில் தான் இந்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்வியினுடைய நோக்கமே சரிதான். உங்க கேட்ட நோக்கம் வந்து அது இன்றைக்கும் பரவலாக மக்கள் மத்தியில ஒரு சந்தேகம் இருக்கத்தான் செய்கிறது. அதாவது மற்ற நாட்களை பொறுத்தவரையில ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படவில்லை என்ற நிலை இருக்கும்போது பாவங்கள் செய்யறாங்க. அப்ப ரமலான் மாதத்துல விலங்கிடப்படுவதாக நபிகள் நாயகம் சொல்லும் போது அப்ப அந்த நேரத்தில் பாவம் செய்யாமத்தானே இருக்கணும், ஆனாலும் பாவங்களை விட்ட மக்களை பார்க்க முடியலையே என்ற அடிப்படையில் தான் கேட்கிறாங்க. அப்போ நாம இந்த செய்தியை வந்து சரியான முறையில் புரிந்து கொண்டால் இந்த ஹதீஸை நம்ம விளங்கி கொள்ளலாம். அதாவது இஸ்லாமிய மார்க்கம் வந்து பாவங்களை பற்றி சொல்லும் போது அது ஷைத்தானிடமிருந்து மட்டும்தான் மனிதர்கள் செய்கிறார்கள் என்ற அடிப்படையில் மட்டும் இஸ்லாம் சொல்லவில்லை. அது பற்றியான குரான் மற்றும் நபிமொழிகளிலிருந்து நம்ம ஆதாரமாக பார்ப்பதாக இருந்தால், யூசுப் என்ற அத்தியாயத்தில் யூசுப் நபி தன்னை பற்றி, தன்னுடைய உள்ளத்தை பற்றி ஒரு செய்தியை சொன்னதாக அல்லாஹ் திருக்குரானிலேயே சொல்லி காட்டுகிறான். யூசுப் நபி சொல்றாங்க, வமா உபரிவு நப்சி இன்ன நப்ச ல அம்மாரத்தும் பிசு இல்லாமா ரஹிம ரப்பி இன்ன ரப்பி கஃபூரு ரஹீம் என்று யூசுப் நபி சொல்றாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அதாவது என்னுடைய உள்ளம் தூய்மையானது என்று நான் சாதிக்கவில்லை, மாறாக என் இறைவன் அருள் புரிந்ததை தவிர உள்ளம் தீமையைத்தான் அதிகம் தூண்டுகிறது. என் இறைவன் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன் என்பதாக யூசுப் நபி சொன்னதாக அல்லாஹ் குர்ஆன்ல அதை கோடிட்டு சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த வசனம் நமக்கு எதை உணர்த்துகிறது? பொதுவாக சைத்தானிடமிருந்து நமக்கு தூண்டுதல் ஏற்பட்டாலும் நம்முடைய உள்ளத்தை பொறுத்தவரையில பாவங்களை செய்யத்தான் தூண்டும் உள்ளம் என்ற அடிப்படையில இது மூலமாகவும் நம்ம பாவங்கள் செய்ய காரணமாக இருக்கிறது. அதே போன்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல இந்த ஷைத்தானிடமிருந்து மட்டும் தூண்டுதல் இல்லாமல் மனிதர்களிடமிருந்தும் இருப்பதாக ஒரு வசனத்துல சொல்லி காட்டுறான். திருக்குர்ஆனுடைய கடைசி அத்தியாயம் அந்நாஸ் என்ற நூத்தி பதினாலாவது அத்தியாயத்தை நீங்கள் எல்லாருக்கும் நமக்கு தெரியும். அதுல அல்லாஹ் வந்து குல்லவுது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ்ன்னு சொல்லிட்டு வரும்போது அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், அதாவது மனிதர்களுடைய உள்ளத்தில் தீய எண்ணத்தை அவன் போடுகிறான் என்று அல்லாஹ் இதுல சொல்றான். சொல்லிட்டு மீனல் ஜின்னத்தி வன்னாஸ், இத்தகையோர் ஜின்களிலும் மனிதர்களிலும் இருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் அந்த கடைசி வசனமா சொல்றான். அப்போ தீய எண்ணங்களை வந்து ஷைத்தான் மட்டுமா போடுறான், அவன் நம்மை தூண்டதான் செய்யறான். நம்முடைய உள்ளம் வந்து எதை இயற்கையாக எப்படி அமைக்கப்பட்டிருக்குதுன்னா, எதை பார்த்தாலும் அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அதை செய்யத்தான் தூண்டக்கூடிய உள்ளமாக நம்முடைய உள்ளம் இயற்கையாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஷைத்தானுடைய வேலை அதை அழகாக்கி காட்டுவான். ஒரு கெட்ட விஷயம் இருக்குது என்றால் அதை அழகாக்கி காட்டுவான், அது ஷைத்தானுடைய வேலை. அதே போன்று மனிதர்களுடைய வேலை என்னவென்றால் உள்ளத்துல போய் அழகாக்கி காட்டக்கூடிய விஷயம் இல்லை. மனிதர்கள் வந்து நம்மளை தூண்டுவாங்க. ஒரு தன் தன்னுடைய நண்பர்கள் இருப்பாங்க, அல்லது பார்க்கிற இடத்துல எல்லாம் ஒரு கவர்ச்சியான கண்ணுக்கு கவர்ச்சியான ஒரு விஷயம் இருக்கும், இது செய்ய அது செய்யுண்டு அப்ப பார்க்கிற மக்கள் நண்பர்கள் எல்லாம் தூண்டக்கூடிய நேரத்துல நாம அந்த தீமையை செய்யத்தானே செய்வோம். அப்ப இந்த அடிப்படையில பார்க்கும்போது அப்போ ஷைத்தானுக்கு விலங்கிடப்பட்டாலும் மனிதர்களுடைய கெட்ட மனிதர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க மூலமாகவும் நம்ம இது போன்ற தீமைகள் செய்யக்கூடிய நிலையில் தான் இருப்போம் என்பதை இந்த செய்திகள் மூலமாக விளங்கிக் கொள்ளலாம். அதை தாண்டி ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும். ரமலான் மாசத்திலையும் மனிதர்கள் பாவங்கள் செய்கிறார்கள் என்றால் அதுல நம்ம என்ன விளங்கணும் என்றால், இப்போ பதினோரு மாதங்கள்ல பாவம் செய்த மனுஷனா இருப்பான்ல, தொடர்ச்சியா ஒவ்வொரு பாவத்தையும் அன்றாடம் செய்து கொண்டு வருவான். அத்தகைய நபர் வந்து திடீர்னு ரமலான் மாசத்துல விட முடியுமா? அதாவது நம்ம உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், ஒரு மின்சார ஃபேன் இருக்கு, நல்ல வேகமாக ஓடக்கூடிய ஃபேனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்றோம். ஆஃப் பண்ண உடனே அந்த ஸ்பாட்லயே நின்றுமா ஃபேனு? கிடையாது. ஆஃப் பண்ண உடனே அது கொஞ்சம் அந்த வேகமா சுத்தின அந்த ஸ்பீட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சுத்தி தான் அதுக்கப்புறம் தான் அந்த ஃபேன் நிற்கும். அந்த மாதிரிதான் மனிதர்களும் நாம தொடர்ச்சியாக, பொதுவா மனிதர்கள் தொடர்ச்சியாக பதினோரு மாதங்கள் பாவங்கள் செஞ்சிருப்பாங்க.
அவங்களுக்கு வந்து திடீர்னு ரமலான் மாசத்துல வந்து பாவங்களை விட்டும் தவிர்ந்திருக்கக்கூடிய நேரத்துல அதை நிறுத்த ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கும். அப்ப அதை கொஞ்சம் கொஞ்சமாக விடக்கூடிய மக்களாக இருப்பாங்க. அப்ப திடீர்னு நிப்பாட்ட வந்து யாராலும் முடியாது. அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடிய மக்களுக்கு அது சாத்தியம்தான். ஆனால் பாவங்களை தொடர்ச்சி செஞ்சு தொடர்ச்சியாக செஞ்சு வந்த மக்களுக்கு வந்து அது அவ்வளவு சாத்தியம் இல்லை. அதனால அத்தகைய மக்கள் கொஞ்சம் பாவத்தை செஞ்சு நன்மைகளும் செய்யக்கூடிய நிலையில இருப்பாங்க. அப்ப நம்ம பொதுவா என்ன விளங்கணும், மற்ற நாட்களை விட ரமலான் மாசத்துல எல்லா மக்களும் பாவங்களை விட்டுவிட விட்டுவிடவில்லை என்றாலும் கூட அதிகமான மக்கள் வந்து விட்டிருக்காங்களா இல்லையா? அதிகமான மக்கள் மற்ற நாள்ல எப்படி இருந்தாங்க, ரமலான் மாசத்துல எப்படி இருந்தாங்கன்னா நம்ம அப்படிதான் ஒப்பிட்டு பார்க்கணும். அதாவது மற்ற நாள்ல தொலை வராதவர்கள் ரமலான் மாசத்துக்கு வருவாங்க, மற்ற நாள்ல வந்து இரவு தொழுகை தொழாதவங்க ரமலான் மாசத்துல தொழுவாங்க, மற்ற நாள்ல தானம் தர்மம் செய்யாதவங்க இதுல செய்வாங்க. அப்ப நம்ம எதை ஒப்பிட்டு பார்க்கணும்னா எது அதிக எண்ணிக்கையாக இருக்குது, அப்ப பாவங்களை விட்டும் விலகியவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, அப்ப அதிகமான மக்கள் வந்து நன்மைகளுக்கு வந்து தானே இருக்கிறாங்க என்ற அடிப்படையில வந்து ரமலான் மாசத்துல சைத்தானுக்கு விலங்கிடப்படுகிறது என்றால் மனுஷனுடைய அந்த உள்ளத்தை பொறுத்தும் அவர்கள் சேருகிற பழக்க வழக்கத்தை பொறுத்தும் தான் அவர்கள் நன்மையின் பக்கம் செல்லக்கூடிய நிலையில இருப்பாங்க. அப்படி இல்லை என்றால் பழக்கத்துல கெட்டவர்களோடு இருந்தா கெட்டதுதான் அந்த மாசத்திலையும் பண்ணுவாங்க. பழக்கத்துல தன்னுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்தாதவங்க அந்த மாசத்துலயும் அந்த கெட்டதுதான் பண்ணுவாங்க. அப்ப நம்ம உள்ளத்தையும் பழக்க வழக்கத்தையும் சரியான முறையில கட்டுப்படுத்தி அடக்கி இருந்தால் மற்ற நாட்களை விட ரமலான் மாசத்துல அதிகமாக நன்மைகளை செய்யக்கூடிய மக்களாக மாறுவோம் என்பதை இந்த கேள்விக்கான பதிலாக சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.